ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச் ஒரு பக்கம் போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான சில வீடியோஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த யூஜிடிஆர்பியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டே ஒன் நாள் தான் இருக்குது இல்லைங்களா? யூஜிடிஆர்பியை பொறுத்தவரையிலும் இன்னும் ஒன் டே தான் இருக்குது. சண்டே டெஸ்ட் எழுத போகிறாங்க. ஸோ மற்ற எக்ஸாமுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் உங்களுக்கு நம்ம வந்து பண்ணலாம், பொறுமையாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு டைம் இல்லைன்றதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ ஒரு முக்கியமான ஒரு பதினெட்டு டாபிக்ஸ். ஸோ ஓகேங்களா, உங்களுக்கு பதினெட்டு சொல்கிறதோட இருபது டாபிக் கூட வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்த டாபிக் நம்ம நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் அந்த டாபிக் பார்த்துட்டு போனாலே போதும், கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், கிளியர் பண்ணிடலாம். அதாவது தமிழ் தகுதி தேர்வு தான் நம்ம சொல்லியிருக்காங்க. அது நம்ம மார்க் வந்து நம்மளுக்கு போஸ்டிங்கில் எடுத்துக்க போகிறதில்ல. ஸோ தமிழ் ஏன்னா இதை தேர்ச்சி பட்டால் தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, பார்ட் பியை வந்து நம்மளுக்கு வந்து திருத்துவாங்க. ஓகேங்களா? சரி வாங்க முதல்ல பார்ட் ஏவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ யூஜிடிஆர்பி யூஜிடிஆர்பியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா தேர்ட்டி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. ஸோ பிஓவும் இப்படி தான் நடந்தது. பிஓலையும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நடந்தது. ஆனால் ஐம்பது மார்க்குக்கு நடந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி கொஸ்டின்ஸ் ஐம்பது மார்க். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒன்று ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு மார்க் கொடுத்தா ஃபார்ட்டி ஆகிடும். லாஸ்ட் டென் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க். அந்த மாரி கொடுத்து என்ன பண்ணுவாங்க, ஃபிஃப்டி மார்க்ஸ் ஆக்குவாங்க. அப்போ ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் நம்ம வந்து நல்லா அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு இது விட்டுணுமான்னு இல்லை, இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும்போது இது பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ அதில் எவ்வளோ மார்க் எடுக்கணும்னு இருக்காங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் நம்ம வந்து எடுக்கணும். ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுத்தால் தான் குவாலிஃபைடு. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி கொஸ்டினில் ஐம்பது மார்க்கில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும், டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ ஈஸியாகவே எடுக்கலாம். ஸோ அதுவும் நம்ம சொல்ல போகிற இப்போ டாபிக், நம்ம கொடுக்க போகிற டாபிக்ஸை நீங்கள் ஒன் ரீல்ஸ் கொடுத்துட்டு போயிருந்தீங்கனாலே இந்த இருபது கொஸ்டின் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, தமிழ் மொழி தகுதிக்கான முக்கிய பாடங்கள் தான். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எப்பவுமே கொடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஓகேங்களா? ஏன்னா திருக்குறள்லேருந்து எனக்கு தெரிஞ்சு டூ ஆர் த்ரீ கொஸ்டின்ஸ் வரலும் வருங்க. ஓகேங்களா? அதில் ஒன்று அணி இலக்கணத்தில் போயிடும். திருக்குறளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள்லேருந்து லைன் விட்டுட்டு கேட்கலாம். இப்போ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த லைனை விட்டுட்டு கூட என்ன பண்ணுவாங்க, கேட்கறதுக்கான அந்த வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அதனால் நீங்கள் வந்து Thirukkural six to ten book வரல இருக்கிற திருக்குறளை ஒரு ரீட் கொடுத்துறது நல்லது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம். ஸோ அணி இலக்கணம் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அணி இலக்கணத்தில் என்ன பண்ணியிருப்போம், வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம வந்து போட்டு வச்சிருப்போம், அது நீங்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அது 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 நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிக்ஸ் டு டென் வரலும் எந்தெந்த திருக்குறள் என்னென்ன அணி வருது, அது இல்லாமல் அணி இலக்கணம் தனியாக கொடுத்துருப்பாங்க, அதுக்கு எடுத்துக்காட்டு இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துருங்க.
ஓகேங்களா? அடுத்து மிக முக்கியமான டாபிக் அகப்பொருள் இலக்கணம். கண்டிப்பாக அதுலேருந்து ஷுவராக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்குங்க. ஓகேங்களா? அகப்பொருள் இலக்கணத்துலேருந்து கண்டிப்பாக என்ன இருக்கும், கொஸ்டின் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அகப்பொருள் இலக்கணம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் இயல் ஆறு. நான் பாருங்கள் எந்த புக்கில் எந்த இடத்துல இருக்குன்றதை நான் உங்களுக்கு பேஜ் நம்பர் உட்பட கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அந்த புக்கை நான் அந்த இடத்த நீங்கள் நான் படிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ மார்க்ஸ் கன்ஃபார்முங்க. ஸோ பிஓ பொறுத்தவரையிலும் இதில் டூ கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு டாப்பிக்லேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்துச்சுங்க. அதுவும் ஒரே பாக்ஸ்லேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இயல் ஆறு டென்த்து புக்கில் இயல் ஆறை பொறுத்தவரையிலும் அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பக்கம் நூற்றி நாற்பத்தி நாலு, இது பேஜ் நம்பருங்க. பக்கம் நூற்றி நாற்பத்தி நாலில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ஐவகை நிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐவகை நிலங்களுக்கான வந்து பார்த்தோன்னா அந்த சிறுபொழுதுகள் பெரும்பொழுதுகள். ஓகேங்களா? அப்புறம் ஐவகை நிலங்களுக்கான திணைகளும் பொழுதுகளும். அடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு நிலத்துக்குடைய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில், இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பாக்ஸ் இருக்கும் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பக்கம். ஸோ அந்த பாக்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த அகப்பொருள் இலக்கணத்துலேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அது நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது புறப்பொருள் இலக்கணம். எப்படி அகப்பொருள் இலக்கணம் ரொம்ப முக்கியமோ அதே போல் புறப்பொருள் இலக்கணமும் ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ புறப்பொருள் இலக்கணத்தை பொறுத்தவரையிலும் இது எங்கே இருக்குடானா இதுவும் டென்த்து புக்கில் இயல் ஏழில் தாங்க இருக்குது. டென்த்து புக்கில் இயல் ஏழில் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? பக்கம் நூற்றி எழுபத்தி ஆறாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியில் ஆரம்பித்து என்ன பண்ணியிருப்பாங்க, பொதுவியல் திணைவரில் என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வெற்றியில் ஆரம்பித்து பொதுவியல் திணைவரில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுமாரி நம்ம என்ன பண்ணணும், ஸோ பெருந்திணை, கைக்கிளை அந்த திணைகள் வரும் நீங்கள் என்ன பண்ணி பார்த்தாகணும். ஸோ புறப்பொருள் இலக்கணத்துலேருந்தும் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம் டென்த்து புக்கில் இருக்குங்க. அடுத்து வல்லினும் மிகும் இடம் மிகா இடம், இது ரொம்ப முக்கியங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ரெண்டு புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணுறாப்புல இருக்கும், மூணு இடத்த. ஓகேங்களா? ஸோ எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஏழு. ஸோ எயித்து புக்கை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஏழில் வந்து கொடுத்துருப்பாங்க வல்லினும் மிகு இடம் மிகா இடம்னு சொல்லிட்டு. அதை விட நீங்கள் இன்னும் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எங்கே படிச்சிடலாம்னா நீங்கள் நைன்த்து புக்கை படிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நைன்த்து புக்கை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நைன்த்து புக்கில் இயல் மூணு மற்றும் இயல் நான்கு எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இயல் மூணுல அழகாக பாக்ஸ் போட்டு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க வல்லின மிகு இடம் மிகா இடம் சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ இயல் மூணில் மிகு இடம் இருக்கும், வல்லின மிகா இடம் வந்து பார்த்தீங்கன்னா இயல் நான்கில் இருக்கும். ஓகேங்களா? அது ரெண்டுத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்க படிச்சிருங்க. அந்த பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸை படிச்சுட்டு நீங்கள் ஒரு ரீட் பண்ணி போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொகைநிலை தொடர். இதுவும் ரொம்ப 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 முக்கியமான டாபிக்ங்க. ஓகேங்களா? ஸோ தொகைநிலை தொடரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக்கில் இயல் ஐந்தில் இருக்குங்க. எங்கங்க? எயித்து புக்கில் இயல் ஐந்தில் இருக்கக்கூடியதான் வந்து தொகைநிலை தொடர். அதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் இயல் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கில் இயல் ரெண்டில் இருக்குது, page number forty. So page number நாற்பதில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எல்லாமே நியூ புக்குங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க தொகைநிலை தொடர். கண்டிப்பாக அதுல இருந்து கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொகைநிலை தொடரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆறு வகையாக பிரிச்சிருப்பாங்க. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, ஓமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த வேற்றுமை தொகைக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதை தனியாக பார்க்கணும், அதை தனியாக பார்த்துக்கலாம். ஆனால் இந்த தொகைநிலை தொடர் ஆறு வகையும் ரொம்ப முக்கியம். நீங்கள் இது இதில் இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பிலையும் இது கலந்து வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் இலக்கண குறிப்பு என்ன உங்களோட இலக்கண குறிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த வேற்றுமை தொகை, வினைத்தொகை, இருபெயரெட்டு பண்பு தொகை, பண்பு தொகை, அன்மொழி தொகை, உம்மை தொகை, உவமை தொகை எல்லாமே வரும். அப்போ நீங்கள் இதை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அது அங்கேயும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? அப்போ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். எயித்து ஏழு ஐந்தில் இருக்குது, டென்த்து புக்கு ஏழு ரெண்டில் இருக்குது. அடுத்து தொகாநிலை தொடர். ஓகேங்களா? ஸோ தொகாநிலை தொடரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா அதே எயித்து ஏழு அஞ்சில் தாங்க தொகை மற்றும் தொகாநிலைன்னு சொல்லிட்டு எயித்து புக்கில் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே இதில் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் நீங்கள் டென்த்து புக் வந்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. டென்த்து புக்கில் இயல் ரெண்டில் தொகா தொகைநிலை தொடர் இருக்கும், டென்த்து புக்கில் இயல் மூணில் தொகாநிலை தொடர் இருக்கும். ஓகேங்களா? இந்த தொகாநிலை தொடரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். ஓகேங்களா? இந்த உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த எழுவாய் தொடர், விழித்தொடர், வேற்றுமை தொடர் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்கள் அப்போ தொகாநிலை தொடர் எத்தனை வகை, தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படுனா கூட என்ன பண்ணிடலாம், கொஸ்டின் வந்து கேட்டுடலாம். ஓகேங்களா? தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படுனே கொஸ்டின் கேட்டலாம். ஸோ ஒன்பது வகைப்படும் இல்லையா? அந்த ஒன்பது வகையும் நீங்கள் ஒரு ஒரு டைம் ரீட் பண்ணிட்டீங்கன்னா வந்து போதும். ஸோ எயித்து புக்கில் ஏழு அஞ்சில் இருக்குது, டென்த்து புக்கில் ஏழு மூணில் இருக்குது. அடுத்து பாருங்கள், வல்லினும் மிகு மற்றும் மிக இடங்கள். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே இங்கே குறிப்பிட்டு சொல்லிட்டோம். ஓகேங்களா? எயித்து புக்கு ஏழு ஏழுன்னு சொல்லிட்டோம். ஸோ அதே தாங்க மறுபடியும் சொல்லப்பட்டிருக்கு, எயித்து புக்கு ஏழு ஏழு தான். சரி, அடுத்து போகலாம் பாருங்க, வினா விடை வகைகள் மற்றும் பொருட்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வினா விடை வகைகள் மற்றும் பொருட்கள். இது பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் இயல் அஞ்சுங்க. ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கில் ஏழு ஐந்தில் காணப்படக்கூடிய ஒரு இலக்கண பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வினா விடை மற்றும் இந்த பொருட்கோள் அப்படின்றது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றுங்க. ஓகேங்களா? ஸோ வினா எத்தனை வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். வினா எத்தனை வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும் அப்படின்றது எல்லாமே அதே கூட கொஸ்டினாக கூட என்ன பண்ணிடுவாங்க, கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ வினா வந்து ஆறு வகைப்படும். அறிவினா, அரியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா, இதுவையும். ஓகேங்களா? ஸோ விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கும். விடை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க விடையை. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றுது உரைத்தல் விடை, உருவது குரல் விடை, இணைமொழி விடைன்னு. ஓகேங்களா? ஸோ அது எல்லாத்தையும் ஒரு டைம் படிச்சிருங்க. அதே போல் பொருட்கோள், பொருட்கோளோட வகைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த பொருட்கோள் எட்டு வகைப்படும். அதில் என்னென்ன பொருட்கோள் கொடுத்துருக்காங்களோ அதையும் பார்த்துங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேற்றுமை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ நம்ம அங்கே தொகைநிலை தொடரிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேற்றுமை தொகை பார்த்துருப்போம். ஆனால் இது என்ன முக்கியம்னு பார்த்தீங்கன்னா இந்த வேற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்துருங்க. முதல் வேற்றுமையிலிருந்து எட்டாம் வேற்றுமை வரை இது இல்லாத கொஸ்டினே இருக்காதுங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த வேற்றுமை தொகை கொஸ்டின் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எயித்து புக்கில் இயல் நான்கில் பேஜ் நம்பர் எயிட்டி ஃபோர். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் எண்பத்தி நாலில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொல்லும் போதே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பேஜ் வச்சு ஒரு பெண்ணத்துக்கு கூட குறித்து வச்சுங்க. ஸோ குறித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஈஸியாக படிக்கிறது இருக்கும். ஓகேங்களா? அப்போ வேற்றுமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இயல் நான்கில் இருக்குது, பேஜ் நம்பர் எயிட்டி ஃபோரில். ஸோ முதல் வேற்றுமையிலிருந்து எட்டாம் வேற்றுமையில் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கான உருபு சொல்லுருபு எல்லாமே கொடுத்துருப்பாங்க, பாக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நல்லா படிச்சுங்க, கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னென்ன பொருட்களில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல் அது மாதிரி பொருட்கள்லாம் வரும். அதெல்லாம் நல்லா வந்து பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது ரொம்ப முக்கியம். எயித்து இயல் நான்கு. அடுத்து ஆகுபெயர், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ ஆகுபெயரை பொறுத்தவரையிலும் செவன்த்து தேர்ட் டேர்ம், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து தேர்ட் டேர்முங்க. ஓகேங்களா? செவன்த்து தேர்ட் டேர்மில் இயல் மூணில் இருக்கும். அதே போல் நைன்த்து இயல் ஏழில் இருக்கும். ஸோ நைன்த்து புக்கு இயல் ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகுபெயர் காணப்படும். ஸோ ஆகுபெயர் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தெரியும், ஒரு பொருளுக்கு ஆகி வரத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஆகுபெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டுங்களா? அப்போ அந்த ஆகுபெயர் எத்தனை வகைப்படும், எது எது என்னென்ன ஆகுபெயர்னு சொல்லுவாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம என்ன பண்ணி ஆகணும், பார்த்தாகணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆகுபெயரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பதினாறு வகையான ஆகுபெயர்கள் காணப்படுது. ஓகேங்களா? ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது பொருளாகுபெயர், இடவாகுபெயர், காலவாகுபெயர், சினையாகுபெயர், பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர், கருவியாகுபெயர், காரியவாகுபெயர், கருத்தாவாகுபெயர், எண்ணளவை ஆகுபெயர், எழுத்தளவை ஆகுபெயர், முகத்தளவை ஆகுபெயர், நீட்டல் அளவை ஆகுபெயர். ஓகேங்களா? ஸோ இந்த ஆகுபெயர்கள் பாருங்கள், ரெண்டே பக்கம் தான், இந்த ரெண்டு பக்கத்துலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த செவன்த் புக்கையும் ரெஃபர் பண்ணிவிடுங்க, நைன்த்து புக்கு ஏழு ஏழையும் ரெஃபர் பண்ணிவிடுங்க. ஆகுபெயர்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஆகுபெயர் எத்தனை வகைப்படும் கூட கேட்டுடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புணர்ச்சி. ஓகேங்களா? ஸோ புணர்ச்சியை பொறுத்தவரையிலும் எயித்து புக்கு இயல் ஆறில் இருக்குங்க. ஸோ ஓகேங்களா? இயல்பு புணர்ச்சி அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க எயித்து புக்கு இயல் ஆறில். அதே போல் நைன்த்து புக்கு இயல் ஆறு. ஓகேங்களா? ஸோ புணர்ச்சி எடுத்திங்கன்னா நைன்த்து புக்கு இயல் ஆறுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புணர்ச்சி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் சொல்லணும் அப்படின்னா நூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ நைன்த்து புக்கில் நூற்றி அறுபத்தி எட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், அங்கே புணர்ச்சி விதிகள் வந்து காணப்படுங்க. ஸோ அதுவும் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஸோ அதனால் ஞாபகம் வச்சுங்க. உயிர் முன் உயிர் எது வரும், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய்லாம் எது வரும் அப்படின்றத என்ன பண்ணுவாங்க, பொறுத்துக்களை கூட வந்து என்ன பண்ணுவாங்க, கொடுத்துட்டு கேட்டுருவாங்க. அதில் இந்த லாஸ்ட்டாக தெரிந்து கொள்வோம்னு இருக்கும் ஒன் செவன்ட்டியில். ஓகேங்களா? அந்த புணர்ச்சியில் ஒன் செவன்ட்டியில் தெரிந்து கொள்வோம் இருக்கும். ஓகேங்களா? எது எது எந்தெந்த குற்றியல் உகரத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொள்வோம் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம், அதையும் நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த டாபிக் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து இந்த செவன்த்து மூ முதல் பருவம் மூன்று இயல்கள் பாருங்கள். நான் என்ன இது நான் தனித்தனியாக கொடுக்கல, ஏன்னா இது மூணு டாபிக்ங்க. தனித்தனியாக கொடுத்துருந்தா இது என்ன ஆகும், இது வந்து மூணு டாப்பிக்காக பிரிஞ்சிருக்கும். இப்போ பதிமூணாவது டாபிக் சொல்லுங்கிறோமா, இது தனித்தனியாக மூணு டாப்பிக்காக நான் கொடுத்துருக்கணும். குற்றியலுகரம், குற்றியலுகரம், நால் வகை குறுக்கும், வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கணும், நான் மூணு டாப்பிக்காக பிரிச்சிருக்கணும். ஆனால் நான் மூணு டாப்பிக்காக பிரிக்கல. என்ன சொல்லிட்டேன், செவன்த்து தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய அந்த செவன்த்து முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று இலக்கண பகுதியிலும், முதல் இயல், ரெண்டாவது இயல், மூன்றாவது இயல், மூன்று இலக்கண பகுதியிலும் பார்த்துங்க. குற்றியலுகரம், குற்றியலுகரம், நால் வகை குறுக்கம், வழக்கு. அதுலேயும் இதில் வழக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஏன்னா வழக்கிலிருந்து கம்பல்சரி கொஸ்டின் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ வழக்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு பிரிச்சிருப்பாங்க. இயல்பு வழக்கு மூன்றாக பிரிச்சிருப்பாங்க. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு அப்படின்றது. ஓகேங்களா? அது நல்லா பார்த்துங்க. தகுதி வழக்கு மறுபடியும் மூன்றாக பிரிச்சிருப்பாங்க. இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலே போலி அப்படின்னு ஒன்று வரும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி, அதையும் நல்லா பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மூணு டாப்பிக்குமே முக்கியம். அதில் வழக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ செவன்த்து முதல் பருவம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். செவன்த்து முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் நல்லா படிச்சிருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நூல், நூலாசிரியர் சிக்ஸ் டு டென். ஓகேங்களா? ஸோ முக்கியமான நூல்கள், அதனோட ஆசிரியரோட பெயர்கள். ஓகேங்களா? இப்போ சுரதாவோட நூல்கள், நாமக்கல் கவிஞரோட நூல்கள். ஓகேங்களா? இப்போ இந்தமாரி குமரகுருபரோட நூல்கள், இந்த மாதிரி நூல் நூலாசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு கொஸ்டின் இருக்கும். ஸோ அதையும் நல்லா நீங்கள் சிக்ஸ் டு டென் படிச்சாகணும். அடுத்து தமிழ் சான்றோர்களின் முக்கிய கூற்றுகள். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா நான் சாகும் சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்று முழங்கியவர் யார்? ஸோ ரசூல் கம்சதேவ் அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்போ அந்த மாதிரி மங்கையார் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமாமா, வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே. ஸோ இந்த மாதிரி முக்கியமான கூற்றுகள் இருக்கு இல்லையா, நல்ல ஃபேமஸான கூற்றுகள் இருக்கு இல்லையா, அந்த கூற்றுகள்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ சிக்ஸ் டு டென் புக்கில் எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி கூற்றுகள் வருதோ, ஓகேங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு ஏழுக்கு இடையில கொடுத்துருப்பாங்க கட்டம் கட்டி, எல்லாம் ஒரு ஏழு முடிஞ்சதுக்கப்புறம் கட்டம் கட்டி கொடுத்துருப்பாங்க, கற்றவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இடங்கள் இருக்க கொடுத்தா நல்லா எடுத்து படிச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓர் எழுத்து ஒரு மொழி. இது ரொம்ப முக்கியங்க. ஒரே ஒரு பாக்ஸ் தான், ஆனால் நம்மளுக்கு கிடைச்சா ஒரு மார்க்கு. ஓகேங்களா? அதுவும் ஃபஸ்ட்டு இருபது கொஸ்டின் கேட்டாங்கன்னா ரெண்டு மார்க்கு. ஓகேங்களா? மேக்ஸிமம் ரெண்டு மார்க் கொஸ்டின்னா ஒன்று பொறுத்துக, இல்லை கூற்று காரணம், அந்த மாதிரி கொஸ்டினாக தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க கேட்பாங்க. கூற்று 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 ஒன்று கூற்று ரெண்டே கவனி அப்படின்னு கொடுத்தனா ரெண்டு ரெண்டு மார்க்குக்காக தான் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் பத்து கொஸ்டின் தான் ஒன் மார்க்ன்றதுனால அப்படி வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓர் எழுத்து ஒரு மொழி எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் பண்ண டென்னில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு மார்க் நம்மளுக்கு வந்து கிடைச்சாலும் நம்மளுக்கு ப்ளஸ் தான் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஒரு மார்க் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து ஒரு மொழியை பொறுத்தவரையிலும் செவன்த்து இயல் ரெண்டுங்க. ஓகேங்களா? செவன்த்து இயல் ரெண்டில் சாரி செவன்த்து டேர்ம் ரெண்டில். ஓகேங்களா? செவன்த்து டேர்ம் ரெண்டு, அதுலேயும் இயல் ரெண்டு. ஓகேங்களா? அப்போ ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம், ஏழாவது வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இயல் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழி பகு பகாபதம்னு இருக்குங்க. ஓகேங்களா? அந்த ஓர் எழுத்து ஒரு மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நன்னூல் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கும். அந்த நாற்பத்தி ரெண்டில் நாற்பது வந்து நெடில் எழுத்துக்களாக இருக்கும். நோவும் தூவும் மட்டும் குறில் எழுத்துக்களாக இருக்கும். நோ தூ மட்டும் குறில் எழுத்துக்களாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அது அந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களும் நீங்கள் ஒரு பார்வை பார்த்துங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு மார்க் கொஸ்டினாக இருந்தால் லாஸ்ட் டென்னில் சிம்பிளாக கொடுத்துருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் மோ அப்படின்ற ஒரு எழுத்து ஒரு மொழியின் பொருள் அதுன்னு கொடுத்துருவாங்க. சப்போஸ் ரெண்டு மார்க் தரணும்னு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டில் பொருத்துக்களை கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மார்க்காக கூட நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா படிச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொடர் இலக்கணம். ஸோ தொடர் இலக்கணம் அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. நைன்த்து புக்கு இயல் ஒன்று.
நைன்த்து புக்கு இயல் ஒன்று தொடர் இலக்கணம் அப்படின்னு இருக்குங்க. நைன்த்து புக்கு இயல் ஒன்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தொடர் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நிறைய இலக்கண பகுதியில் இருக்கும். அதில் நீங்கள் குறிப்பிட்டு படிக்க வேண்டியது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விகுதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நான் பாருங்கள் விகுதினு குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். விகுதி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆண்பால் வினைமுற்று விகுதி என்னென்ன வரும், பெண்பால் வினைமுற்று விகுதி என்னென்ன வரும், வேங்கோல் வினைமுற்று விகுதி என்னென்ன வரும், தொழிற்பெயர் விகுதி என்ன வரும், வினையச்ச விகுதி என்னென்ன வரும்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை நல்லா படிச்சுங்க. பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் அந்த பாக்ஸ். ஏன்னா இந்த பாக்ஸ் உங்களுக்கு நேராக கூட கேட்கலாம். ஆண்பால் வினைமுற்று விகுதிகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்கலாம். இல்லைனா ஒரு படித்தான் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் பயின்றுள்ள விகுதி எது, அது என்ன விகுதி பயின்று வந்துள்ளதுன்னு கூட நம்ம என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா இலக்கண குறிப்பு கேட்குறாங்க அப்படின்னா இப்போ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இதனோட இலக்கண குறிப்பு வளர்க அப்படின்னு கொடுத்துட்டு இலக்கண குறிப்பு கேட்குறாங்கன்னா அப்போ கா ஏ ஏன்றது வேங்கோல் வினைமுற்றுக்கான இந்த விகுதிகள், அப்போ இங்கே வளர்க அப்படின்றது வேங்கோல் வினைமுற்றுன்னு நம்ம ஆன்சர் எடுக்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் அந்த பாக்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா படிச்சிங்க. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் படிக்க வேண்டியது தமிழ் எண்கள். அடுத்து என்னதுங்க, தமிழ் எண்கள். ஓகேங்களா? ஸோ தமிழ் எண்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது நீங்கள் ஒன் டு டென் வரலும் இந்த தமிழ் எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது. ஸோ ஒன்றுக்கு வந்து கா உ ஙா சா ரு சு ஏ ஆ கு கா ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே ஞாபகம் வச்சிங்க அப்படின்னா இந்த தமிழ் எண்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா படித்து வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டாபிக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நம்பர் எயிட்டீனாக இருந்தாலும் நம்ம ஒரு புக்கு கொடுத்ததால அதிலே மூணு டாபிக்ஸ் உள்ளே வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட இருபது டாபிக்ஸ் உங்களுக்கு உங்களுக்கு வந்துதுங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து இருபது மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு இந்த யூஜிடிஆர்பிக்கு சொல்லிக்கிறதுனால நீங்கள் இதை எடுத்தாலே ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்ன்றதுனால ஸோ ஷூராக நீங்கள் இருபது மார்க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குன்றதுனால நீங்கள் நைட் நாளைக்கு ஒரு நாள் இருக்குதுன்றதுனால நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்குள்ளே இந்த டாப்பிக்லாம் வந்து ரெஃபர் பண்ணுங்கள், நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? ஸோ வேணா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து என்ன பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா நான் வேணுமானது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ கமெண்ட்டில் நீங்கள் சொல்கிறத பொறுத்தா நான் என்ன பண்ணுவேன், டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த பிடிஎஃப்பை நான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஸோ அந்த லைக் பண்ணுங்கள். யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ug trb படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.